கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம எப்போவுமே புறம் பேசுறது ஒரு வேலையை வச்சுக்கிறோம். நமக்கு வேற என்ன தெரியும்? இல்லை யாருக்கிட்டனா போயிட்டு எங்கள் அப்பா நல்லவர்னு சொல்கிறோம், அது பேர் புறமா இல்லையா? எங்கள் அப்பா நல்லவருன்னு நான் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறேன்னே, அது பேர் என்ன? புறமாக தானே பேசுகிறேன். எங்கள் அப்பா கிட்டே போய் அப்பா நீ நல்லவர்னு சொன்னால் தான் அவர்கிட்ட பேசுகிறேன். நான் இன்னொருத்தர்கிட்ட போய் சொன்னேன் அவரை பற்றி புறம் பேசுறதுன்னா என்ன நம்ம நினச்சிக்கிறோன்னா, குற்றமாக பேசினா தான் புறம், பாராட்டி பேசினா பேசலாம் போல். நாம் ஒரு அபிப்பிராயம் வச்சுக்கிறோம், அதை போய் என்ன பண்ணுவோம்னா யாருக்கிட்டனா போய் என்ன பண்ணுவோம் சொல்லுவோம். காலகாலமாக நம்ம இதை பண்ணுகிறோம். இப்போ இல்லை, மனிதனுக்கு எப்போ பேச தெரியுமோ அவன் முதல் பேசின வார்த்தையே புறமாக தான் இருக்கும். அவர் வந்தார் போனாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? புறம் பேசுகிறாரு தான். அப்போ அவரை பற்றின ஒரு புறம் பேசுகிறாரு. இப்போ சோசியல் மீடியா வந்ததுனால புறம் பேசுறது இல்லை, புறம் பேசுறதே தான் வேலையை வச்சுக்கிறோம். திண்ணையில் இதுக்குன்னே ஒரு நாலு பேர் உட்காந்து இருப்பாங்க. போகிறால இவ எப்பேற்பட்டவர் தெரியுமா, வந்தோடனே வாமா வா மோகனா எப்படிங்கிற நல்லா பேசுவாங்க, கிள்ளி முத்தமெல்லாம் விடுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? இந்த பொம்பளைங்க ரொம்ப மோசம். கல்யாணத்தில் பார்த்தா நமக்கு வெக்கமாக இருக்கும். நம்ம யாரையும் எந்த ஆம்பளையும் கிள்ளி முத்தம்லாம் கொடுக்க மாட்டோம். பார்த்துக்கிறீங்களா? பொம்பளைங்க அவ்வளோ அப்படியே சொல்லணும் எப்படிங்கிற அப்படின்லான்னுவாங்க. ஆனால் அப்படி போன பேர் நம்மக்கிட்டே சொல்லுவாங்க, அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நான் இருந்தேன். புறம் பேசுறதுன்றது நல்லதோ கெட்டதோ ஒருத்தரை பற்றி நம்ம பேசுவோம். நாம் மனித சமூகம் வளர்ந்ததுக்கு காரணமே புறம் பேசுறதுனால தான். ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சோம், அது சொன்னோம், அதிசயமாக இருந்தது, அதை இன்னொருத்தர்கிட்ட சொன்னோம், அவங்க அதை பார்த்தாங்க, இன்னும் அதை டெவலப் பண்ணி இப்படி தான் நம்ம இங்கே இது வரைக்கும் வந்துக்கிறோம். இல்லை என்ன பண்ணிருக்க மாட்டான். என்னை பற்றி நீங்கள் யார்கிட்டயும் போய் சொல்கிறீங்க அவர் நல்லவருன்ட்டு, அப்போனா அது என்ன தான் அர்த்தம்? அது கெட்டவர்னு சொன்னாலும் என்ன தான்? புறம் பேசுறதுன்னா நல்லது பேசுறது கெட்டது பேசுறதுலாம் கிடையாது. எனக்கு புறம்பாக வெளியே போய் என்ன பண்ணுறீங்க பேசுகிறீங்க. சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசாமல் மூணாவது ஆள்கிட்ட பேசுனா அது பேர் என்ன? புறம் பேசுதல் தான். புறங்கூறாமை அப்படின்னு ஒரு திருக்குறள் அதிகாரம் போட்டாங்கல்ல, அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு. அங்கே என்னென்னா தப்பு தான் சொல்கிறது தான் புறங்கூறுது, அடுத்தவங்களை பற்றி சொல்கிறது இழிவுபடுத்துறது தான் சொல்லி வச்சுக்கிறாங்க. பாராட்டுற மாதிரி கூட இழிவுபடுத்தலாம் தானே. அவங்களால அவளுக்கு ரெண்டு புருஷன் என்ன எப்படி இருக்கான், யாராலும் எப்படிலாம் சமாளிச்சிக்க முடியாது, இவ அந்த மாதிரி ஒரு கெட்டிக்காரி, ரெண்டு பேரை சமாளிக்கிறான்னு பாராட்டுறாங்க. உண்மையிலேயே பாராட்டுறாங்க புறங்கூட்டில். ஆனால் அதை கேட்குறவங்க ரெண்டு புருஷன் வச்சுக்கிறத போய் பெருமையாக சொல்கிற பாருன்ட்டு உன்னையும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே பாராட்டுறவங்களும் இருக்கிறாங்க அந்த மாதிரி விஷயத்த. அப்படித்தானே? அவர் நாலு கட்டிங் சாதாரணமாக குடிப்பாருங்க, எவ்வளோ உச்சாலும் மட்டையாக மாட்டார். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இது பாராட்டுறதா புறங்கூறுறதா?
பாராட்டுறது. அவரை மாதிரி திருடுறதுக்கு வாய்ப்பே இல்லை சொல்லுவாங்க தானே. இந்த கட்சிக்காரங்க மட்டும் வந்துட்டாங்கன்னா டெக்னிக்கலாக திருடுவாங்க. கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போனாலும்னா ஆகாது, செல்லாது. ஊழல் மன்னர்கள், அந்த இது சயின்டிஃபிக் திருட்டு. பாராட்டுறாங்களா திட்டுறாங்களா? ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட என்ன பண்ணுறாங்க? இன்ஃபர்மேஷனை நீங்கள் பாராட்டியும் சொல்லலாம், திட்டியும் சொல்லலாம், கோவப்பட்டும் சொல்லலாம், வெறுப்பாய் சொல்லலாம், அழுதுன்னு சொல்லலாம். எல்லாம் ஹோம்ஒர்க் எழுதலை அழுதுன்னே சொல்லலாம் தானே. டீச்சர்கிட்ட சொல்லும்போது புறங்கூறல, இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அப்போது எது சம்மந்தப்பட்ட ஆளோ அவங்கள விட்டுட்டு மூணாவது ஆள்கிட்ட பேசினா அது என்ன தான்? புறம் பேசுறது தான். ஆனால் புறம் கூறாமைனாக்கா திட்டுறது மட்டும்தான் புறம் கூறுறது, பாராட்டுறதெல்லாம் புறம் கூறுறதுலாம் கிடையாது. பாராட்டுற திட்டுறதுக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்தீங்கன்னா என்ன ஆவீங்க? என்னை பற்றி நீ எந்த மாதிரியான விமர்சனம் வச்சுக்க, இதுதான் நான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் போய் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் குடிக்கிறேன், வெளியே போய் சொல்கிறேன் இருந்தாலும் குடிப்பாருன்ட்டு. இப்போ அவர் என்ன நினச்சிப்பார் எதிராளியே? ஐயோ சாமியார் குடிப்பாரா, குடிக்காத சாமியார் அந்த அக்கா. ஏன்னா ஒரு ஒழுக்கம் அது இதுன்னு வா வாழ்கிறவங்களா இருந்தால் என்ன சொல்லுவாங்க, குடிப்பாரானாலும் இருந்தாலும் குடிட்டோம், நமக்கு என்ன வந்தது, நமக்கு தேவையான விஷயத்த சொல்கிறாரு, அது வரைக்கும் எடுத்துன்னு போவோம்னு போகிறவங்களும் இருக்கு தானே செய்வாங்க. இந்த திண்ணை பேச்சு வீரர்கள்னு இருப்பாங்க. வீடெங்கும் திண்ணை கட்டி வெறும் வேட்டி வெ வெள்ளை பேச்சு சோம்பலில் மனிதன் வாழ்ந்தால். இந்த புறங்குறுத்து மட்டுமே செஞ்சிருந்தா வாழ முடியுமா? அங்கே தான் பிரச்சனை. இன்னொருத்தரை பற்றி இப்போ நம்ம என்ன பண்ணுகிறோம் கேட்டிங்கன்னா, ரெண்டு நடிகரை பற்றி பேசின்னு இருப்போம். இந்த நடிகர் அந்த நடிகர் ரொம்ப காலமாக அந்த காலத்துலேருந்தே இருக்குது. எம்ஜிஆர் சிவாஜி, கமலஹாசன் ரஜினி, விஜய் அம்மா அஜய் அஜித்தா, இந்த மாதிரி எப்போவுமே ரெண்டு ரெண்டு பேர் பேர் வச்சுங்கிறோம். பார்த்துக்கிறீங்களா? ஏன் ரெண்டு அணியாக இருக்கணும் நமக்கு, அவரா இவரான்ட்டு ஜோடி சேர்த்துனே இருக்கிறோம். ஏன்னா நான் ஒருத்தர் பேசினா நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொருத்தரை பேசணும். நாமளை பற்றி பேசணுமா நம்ம? ஒரு மனிதன் தன்னை சிந்திக்காத வரைக்கும் அவன் புறங்குறினே தான் இருப்பான், பேசினே இருப்பான். தன்னை சிந்திச்சிட்ட பிறகும் புறம் கூறுவான். ஏன்டான்னா பித்தியார் நலன் கருதி நான் எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருக்கிற, அவங்க எப்படி இருக்கிறாங்க. மூணாவது ஆள் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் எங்கேயோ போய் ஏமாறுறீங்க, சாமியார்னா எப்படி இருப்பார் எப்படி இருப்பார்லாம் கிடையாது, ரகசியமாக குடிப்பார், என்ன பண்ணுவீங்க? குடிக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் மேடை ஏறி பேசும்போது அப்போ என்ன செய்யலாம்? திருடுதனம் பண்ண முடியுமா முடியாதா? உள்ள எல்லாம் குளிக்காமே பொட்டு வச்சுன்னு வந்துடலாம் தானே குளித்த மாதிரி. அப்போ எல்லாத்தையும் யார் தான் கவனிக்கணும்? அப்போ புறங்குறுதல் எப்போவுமே இருக்குது. சோசியல் மீடியா வந்தோடனே அதிகமாகிடுச்சு. இப்போ ச நெட்ஒர்க்கெலாம் சோசியல் மீடியாலாம் வந்தோடனே என்ன ஆகிப்போச்சுன்னா, இது ஒரு ஜாலியாக இருக்குது இல்லை. நம்ம மார்க் வந்து அப்படி தான் ஆரம்பிச்சுக்கிறாரு. ஸ்கூலில் ஒரு பையனை பற்றி ஒரு பையன் பேசுறதை கேட்டுட்டு தான் அது ஒரு அது ஒரு குரூப்பாக ஆரம்பித்து ஃபேஸ்புக்குன்னு ஒன்று உருவாக்கி இவ்வளோ தூரம்னா இருக்குது இது. அப்போ ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் பேசுறதை நம்ம எப்போ வச்சுக்கிறோம்? ரொம்ப காலமாக வச்சுக்கிறோம். நம்ம அறிவியல் பூர்வமாக வளர்ந்ததுக்கு காரணமும் அதே தான். இல்லை நம்ம வந்து என்ன பண்ணிட மாட்டான், வளர்ந்துருக்க மாட்டோம். யாரோ ஒருத்தர் பனியன்னு பேண்ட்டு போடுறாரு, அது மேட்சாக இருந்தானா கருப்புக்கு மஞ்சள் நல்லா இருக்குது, நம்மளும் என்ன பண்ணலாம், அது மாதிரி போட்டுக்கலாம். ஒரு கார் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு, நாலு வீலை வச்சு ஒரு வண்டி தள்ளினாரு, அதில் என்ஜின் எடுத்து போய் வச்சாங்க, அதில் மாடிஃபிகேஷன் என்னெல்லாம் பண்ண முடியும்னு பார்த்துனே இருக்கிறாங்க. இன்னும் என்ன இணைக்கிறோம், நம்ம வளர்ந்துக்கினே இருக்கிறோம். அப்போ மனித சமூகம் உன்னை பற்றி ஒன்று ஒன்று புறம் பேசி பேசி தான் நம்ம என்ன என்னங்கிறான். புறம் பேசுறது நன்மை கருதி பேசுகிறோமா இல்லையா, அதுதான் இப்போ புறம்ன்றது கட்டாயமாக இருக்கும். புறம் பேசுறதுன்றது எப்பவுமே இருக்கும். புறம் பேசாமலாம் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் நல்லதே பேசினாலும் அவங்க எப்படி எடுத்துக்கலாம், கெட்டதாகவும் எடுத்துக்கலாம். சரளகரால முன்னாடியெல்லாம் ஒரு மாதிரி டல்லாக மூணு பேய் பிடிச்ச மாதிரி இருப்பா, இப்போ என்ன மாதிரி குளிக்கணும் ஆட்டின்னு போகிறது தெரியுமா? இப்போ அதை புறமாக எடுத்துக்கலாம். முன்னாடி நல்லவளாக இருந்தால் இப்போ கெட்டு போயிட்டா, இல்லை முன்னாடி வாழ தெரியாமல் இருந்தால் இப்போ வாழ்கிறா, ஆளை பொறுத்துன்னா அவன் அது மாறும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஒப்பீனியனை சொல்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ மனிதன் ஒப்பீனியனை சொல்கிறது என்ன பண்ண மாட்டான், குறைபாடே வச்சுக்க மாட்டான். இன்கேஸ் சொல்லனா கூட உள்ளே வச்சுப்பான். பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே வச்சுப்பான்ல, சும்மா அல்பனுக்கு வாழ்வு வந்துச்சு எப்படின்னு வந்துக்கிறான் பாரு, உள்ளுக்குள்ளே சொல்லுவாங்க தானே. நீங்கள் ஒரு நல்ல பைக் வாங்கினு உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது, அப்படித்தானே? உங்களுக்கு ஏற்றுக்கிறவங்க ஒரு மாதிரியும் ஏற்றுக்காதவங்க ஒரு மாதிரியும் எப்போவுமே பேசுவாங்க. ஸோ எப்போதும் எப் மனிதன் இன்னொருத்தரை பற்றி என்ன பண்ணுவான், சிந்திப்பான், பேசுவான், இன்னொருத்தர் இன்னொருத்தர்கிட்ட போய் பின்னாடி டிஸ்கஷன் பண்ணுவான், அவனை மறந்துடுவான். புறம் கூறுறதுனால என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால் யாரை மறந்துட்டான் அவன்? யார் யாரையோ விமர்சனம் பண்ணா என்னென்னவோ பேசினா யாரை மறக்க மறந்துட்டான். எதனா விமர்சனம் பண்ணி யார் என்ன பேசு, உனக்கு என்ன நன்மைன்றதுல கவனமாக இரு. அதனால் எனக்கு என்ன நன்மை, அவங்க வாழ்கிறாங்க, நீ என்ன பண்ண வாழ். ஒருத்தர் ஏதோ ஒரு உத்தியை கையாளுறாரு, நீங்கள் பார்க்குறீங்க, அது டெக்னிக்கலாக அது நல்லா இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த அந்த உத்தியை நடைமுறை பொறுத்துங்க. ரெண்டு வீல் தான் சார் உனக்கு எனக்கும் வித்தியாசம், அந்த மாதிரிலாம் இருக்குதுனால தான் என்ன ஆயினுக்கிறான். அப்படி யோசிக்கிறவன் தான் வளர்றான். பிறத்தை பற்றி பார்த்து புரிஞ்சுக்கின்னு அதில் எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன் எப்படிங்கிறான் அழகிறான். கடைசி வரைக்கும் அடுத்தவங்களை பற்றியே பேசிக்கிறவன் எப்படிங்கிறான். சத்சங்கம் வந்து அடுத்தவங்களை பற்றியே பேசிட்டு போயிடுறேன், என்னை யோசிக்கலைன்னா அவன் என் நிலமை நல்லா இருப்பேன் அப்படின்னு நான் யோசிக்கணும். நம்ம வந்து நாலு பேருக்கு பேசுகிறோம், நாலு பேர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறதுக்காக பேசணும். நம்ம யாரை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் யாரை அசிங்கப்படுத்தினாலும் நோக்கம் என்னவா இருக்கணும், நல்லதாக இருக்கணும். பித்தியார் நல்லா வாழணுன்ற நினப்பு இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். இல்லைன்னா கெட்டு போன எண்ணம் தான் நான் என்ன ஆகிடுவேன், கெடுவான் கேடு நினைப்பான். அப்போ கெட்டு போகிறவன் தான் கேடு நினைப்பான், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன். அப்போ நீங்கள் எப்படின்னா பேசுறதுல கவனமாக இருங்க. நீங்கள் பித்தியாரை பற்றி பேசும்போது நல்லதாக பேசுங்க, நல்லா இருக்கணும்னு பேசுங்க, நன்மை கருதி என்ன பண்ணுங்க பேசுங்க. ஒருத்தரை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னா உதவுறதுக்கு சிந்திங்க, இல்லை சிந்திக்காதீங்க.
அது உங்களுக்கு நஷ்டம். அவர் கெட்டு போயிட்டாருன்றதை பற்றி சிந்திக்காதீங்க. அவர் அதுலேருந்து விடுதலை அடையிறதுக்கு என்ன சொல்ல முடியுமா, உதவ முடியுமான்னா என்ன பண்ணுங்க. நேற்று வரைக்கும் அவன் அப்படி தான்டா, இப்போ பார் படித்து பெரிய ஆள் ஆகிட்டான்னு உங்கள் பிள்ளைகிட்ட ஏன் சொல்கிறீங்கன்னா, அவனும் என்ன பண்ணுறதுக்காக சொல்கிறீங்க? படிக்கவோ முன்னேறவோ சொல்கிறீங்க. விட்டுவிட்டு அவங்களுக்கு கிண்டி செய்து அவங்களாம் எப்படி தெரியுமா, அவ்வளோதான் அப்படின்னா என்ன ஆவான்? அதுக்கு பேசக்கூடாது. எதுக்கு பேசணும்? திருப்தியாக நன்மை கருதி புறம் பேசினா எப்படி இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில்? நல்லா இருக்கலாம். அதனால் சோசியல் மீடியா வந்தாலும் வராக்கிட்டியும் அப்படி தான். ஆனால் இப்போ நிறைய பேசினுக்கிறாங்க. ஒருத்தரை இருளர் ராமதாஸுன்றாங்க. இப்போ புறம் கூறுறாங்களா, தகவல் சொல்கிறாங்களா? ஒரு ராமதாஸை இருளர் ராமதாஸுன்றாங்க. அவர் மோடியார் ராமதாஸு இல்லை செட்டியார் ராமதாஸு. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க அவரை? இருளர் ராமதாஸ். இப்போ நான் இந்த பேச்சு பேசுகிறேன் இல்லை, இது எதுக்கு? ஜாதியை விடுதலை அடைகிறதுக்காக நான் பேசும்போது அந்த புறம் கூறுறது மாதிரி தெரியலாம். ஆனால் நோக்கம் என்ன? மனிதன் எங்கேருந்து வெளியே வரணும்? ஜாதிய கட்டுப்பாட்டிலேருந்து, ஜாதி அமைப்புலேருந்து வெளியே வரணும். இல்லைன்னா ஜாதி முன்னேறுமா? மனுஷன் மனு மனுஷனை பார்ப்பானா? நம்ம ஜாதிகளாக பிரிஞ்சிருந்தாலும் என்ன ஆயினுக்கிறான்? ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறோம். ஸோ அப்போ பேசுறது புறங்கூறுற மாதிரி இருந்தாலும் நோக்கம் என்னவா இருக்குது? மனிதர்கள்லாம் ஒற்றுமைப்படுத்துறதுக்கான நோக்கமாக இருக்கணும். பேசுகிறவர் ஒரு ஜாதி, கேட்குறவர் ஒரு ஜாதின்னா இங்கே என்ன ஆகும் பேச்சு கேட்கறதுக்கு? இல்லை, நீங்கள் என்ன தான் புறம் கூறினாலும் கேட்குறவங்க என்ன பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.